எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இன்றைக்கி நம்ம உயிர் ஆர்கானிக் கோபி கடைக்கு என்னென்ன கீரை வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பாலக்கீரை பிடுங்கணும். இது வந்து ஒரு ரெண்டு கட்டு தான் இருக்குதுங்க, இன்னும் நல்லா வளரல. அதனால வந்து பாலக்கீரை ஒரு ரெண்டு கட்டு பிடுங்கிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா வெந்தயக்கீரை வந்து அன்னைக்கு போட்டது எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஒரு பேட்ச், முதல் பேட்ச் போட்டது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பேட்ச் போட்டது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வளரல. சரி கொஞ்சம் பிடுங்கி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஆனால் கட்டு கட்ட முடியல. அதனால வந்து வேணான்னு சொல்லிட்டு நாளான்னைக்கு பிடுங்கலான்ட்டு இது பண்ணிட்டோங்க. சிறுகீரை நிறையாவே இருக்குது. சிறுகீரை நிறைய இன்றைக்கி பிடுங்கியிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செங்கீரை, பீட்ரூட் கீரை, பீட்ரூட் கீரையும் கொஞ்சம் நிறையாவே இருக்குதுங்க. அப்புறம் வந்து அரைக்கீரை, அரைக்கீரை நிறைய இருக்குது இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, தண்டுக்கீரையும் ஒரு ஏழு எட்டு கட்டு பத்து கட்டு பக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொய்யக்கீரை, தொய்யரக்கீரைம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கட்டு மட்டும் கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா விதை போடுறது இல்லைங்க. நம்ம வந்து இது வந்து அதுவே முளைக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே அங்கங்கே முளைச்சிருந்துச்சி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொய்யக்கீரை வந்து கொஞ்சம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ரசாயன உரங்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி, இதுங்க களைக்கொல்லியெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. களைக்கொல்லி யூஸ் பண்ணல அப்படின்னுங்காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொய்யக்கீரை வந்து நம்ம வந்து இந்த தொய்யக்கீரையெல்லாம் நம்ம விதையே போடுறதில்ல. இதுக்கெல்லாம் விதை வாங்குறதில்ல, விதையும் கிடைக்காது. இது வந்து அதுவே வர்றது தான். இப்போ வந்து ஒரு செடி இருந்துச்சு அப்படின்னா அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதுலேருந்து விதை விழுவும். அந்த விதை வந்து எல்லா ஏகம் அப்படியே காடேகம் தண்ணியில் பரவி அப்படியே முளைக்கும். நம்ம வந்து களைக்கொல்லி அடித்தோம் அப்படின்னா இந்த தொய்யக்கீரையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லினால தான் எக்கச்சக்க இது வந்து மருத்துவ குணங்கள் உள்ள கீரை இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமையே போயிடுச்சு. களைக்கொல்லினால தான் வந்து பார்த்திங்கன்னா காளானெல்லாம் இப்போ எங்கேயுமே இருக்கிறதில்ல. மழை பெஞ்சதுனாவே காளான் பிடுங்குவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லினால தான் காளானே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம வந்து மார்க்கெட்டில் போய் செயற்கையாக வளர்த்துற காளானை வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி கீரை வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாளும் சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம உயிர் ஆர்கானிக் கோபி கடைக்கு வந்துடுங்க. நம்ம கடை வந்து கோபியிலிருந்து ஈரோடு போகிற ரோட்டில் கரட்டூர் ஆர்ச்சு பக்கத்தால் இருக்குதுங்க. உங்களுக்கு யாராச்சும் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து வாங்கிக்கோங்க நாலு மணிக்கு. ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஜீரோ மூணு பதினொன்று நாற்பத்தி நாலு. சரி வாங்க எல்லோரும் கடையில் பார்க்கலாம்.